அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கா.காளீஸ்வரதமிழரசு. ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி கள்ளையில் நான் மூன்றாம் வகுப்பு படிக்கின்றேன். திருக்குறள் அதிகாரம் 67⃣ வினைத்திட்பம். வினைத்திட்பம் என்பது ஒருவன் மனத்திட்பம் மற்றைய எல்லாம் பிற. ஊரோரால் ஒற்றற்பின் ஒல்காமை இவ்விரண்டின் ஆர் என்பவர் ஆராய்ந்தவர் கொல். கடக்கொக்கச் செய்தக்க ஆண்மை இடைக்கொக்கின் எற்றா விழுமம் தரும். சொல்லுதல் யாருக்கும் எளிய அரியவாம் சொல்லிய வண்ணம் செயல். வீறெய்தி மாண்டார் வினைத்திட்பம் வேந்தன்கண் ஊரெய்தி உள்ளப்படும். எண்ணிய எண்ணியாங்கு எய்துப எண்ணியர் திண்ணியர் ஆகப்பெறின். உறுகொண்டு எல்லாமை வேண்டும் உருகொண்டு எல்லாமை வேண்டும்
உருள்
உருள்பெருந்தோர்க்கு அச்சாணி அன்னார் உடைத்து. கலங்காது கண்ட வினைக்கண் துலங்காது தூக்கம் கடிந்த செயல். துன்பம் துறவரினும் செய்க துணிவாற்றி இன்பம் பயக்கும் வினை.
வினைத்திட்பம்.
எனைத்திட்பம் எய்திய கண்ணும் வினைத்திட்பம் வேண்டாரை வேண்டாது உலகு. நன்றி.